வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து நாள் நூற்று இருபத்து ஆறு செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். இந்திய நாட்டின் பாராளுமன்றத்தை இயக்க வேண்டியவர்கள், இயக்குபவர்கள் இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளான எம்பிக்கள். மாநில அரசாங்கமான சட்டமன்றத்தை இயக்க வேண்டியவர்கள், இயக்குபவர்கள் மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளான எம்எல்ஏக்கள். கிராம அரசாங்கமான ஊராட்சி மன்றத்தின் மக்கள் சபையான கிராம சபையை இயக்க வேண்டியவர்கள் யார்? இயக்குபவர்கள் யார்? இயக்குபவர்கள் ஊராட்சி மன்ற அலுவலரும் வட்டார வளர்ச்சி அலுவலரும். ஆனால் இயக்க வேண்டியவர்கள் கிராமத்தில் ஓட்டுரிமை பெற்ற பொதுமக்களே. தமிழகத்தில் உள்ள மொத்தம் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு ஊராட்சிகளில் ஒரே ஒரு ஊராட்சியில் கூட அப்படி நடக்காத நிலையில் மக்களிடையே அதற்கான விழிப்புணர்வை அளித்து வரும் காலத்தில் விரைவில் அவர்களால் கிராம சபை நடைபெற உறுதிபட தமிழகம் நெடுகிலும் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதே Nallorevattam என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
சமூகத்தில் சமூகத்துடன் தொடர்ந்து தஞ்சை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம். பிப்ரவரி பதினைந்து அன்று தஞ்சாவூர் சுப்பிரமணியம் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழாவில் தஞ்சை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் கலந்து கொண்டு விவேகானந்தரின் தாய் அவரை வளர்த்த விதம் போல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை சிறந்த முறையில் வளர்க்க வேண்டும் என்று தமது ஆசியுரையில் கூறினார். மேடை நிகழ்ச்சியை குழந்தைகளே முன்னின்று தைரியமாக நடத்தியது ரசிக்கத்தக்கதாக இருந்ததாக சுவாமிஜி பாராட்டினார். பிப்ரவரி பதினாறு அன்று ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தில் எழுபத்து ஓரு பேருக்கு மருத்துவ மற்றும் ஆரோக்கிய சேவை எம்ஆர் ஹாஸ்பிட்டலுடன் இணைந்து வழங்கப்பட்டதாக ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தியாகி லட்சுமண ஐயர் அவர்களின் நூற்று ஒன்பதாவது பிறந்த தின விழா கோபியில். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள டி எஸ் ராமன் மற்றும் சரோஜினி தேவி விடுதி வளாகத்தில் பிப்ரவரி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு விடுதலை போராட்ட வீரரும் ஏழைகளுக்கு விடிவெள்ளியாய் வாழ்ந்த தியாகி லட்சுமண ஐயர் அவர்களின் நூற்று ஒன்பதாவது பிறந்த தின விழா விடுதியின் முன்னாள் மாணவர்களால் நடத்தப்படவிருக்கிறது. அவ்விழாவிற்கு கோபிச்செட்டிப்பாளையம் ஹரிஜன் சேவா சங்கம் திரு கே எம் வெங்கடேஸ்வரன் தலைமை வகிக்கிறார். மக்கள் சிந்தனை பேரவைத் தலைவர் திரு ஸ்டாலின் குணசேகரன் சிறப்புரையாற்றுகிறார். மேலும் பேராசிரியர் திரு பழனித்துரை, அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு, ஹரிஜன் சேவா சங்க தலைவர் பி மாருதி, Nallorevattam திரு பாலு ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றவிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
மூன்றாம் ஆண்டு விதை திருவிழா வேலூரில். மரபு காய்கறி மற்றும் கிழங்கு எட்நூறுக்கும் மேற்பட்ட விதைகளை கொண்ட ஒரு கருத்தரங்கு கண்காட்சி மற்றும் விற்பனை அடங்கிய பாரம்பரிய விதை திருவிழா பிப்ரவரி இருபத்து மூன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் உட்பட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டு பேசவிருப்பதோடு பாரம்பரிய விளையாட்டுகள், கலை நிகழ்வுகள், கலந்துரையாடல் நடைபெறவிருப்பதாக திரு பேரரசு தெரிவித்தார். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று எட்டு எட்டு ஒன்று எட்டு ஏழு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். செம்பராயநேந்தல் கிராமத்து மக்களுக்கு விழிப்புணர்வூட்ட ஒருங்கிணைந்த இளைஞர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி அருகே அமைந்துள்ள செம்பராயநேந்தல் கிராமத்தில் பொது பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அங்கு வசிக்கும் மாண்புமிகு மக்களால் கிராம கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு மூத்த மக்கள் தங்களின் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பதிவு செய்தனர். இந்நிகழ்வில் மக்கள் விழிப்புணர்வு சார்ந்த பல்வேறு காணொளிகளுடன் நல்லூர் வட்ட வழிகாட்டி பேராசிரியர் க பழனித்துரை மற்றும் நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்களின் உரைகளும் திரையிடப்பட்டது. இந்த நிகழ்விற்கு செம்பராயநேந்தல் கிராம இளைஞர்களுடன் இணைந்து ஊக்கப்படுத்தி வழிநடத்திய நல்லூர் வட்ட பொறுப்பாளர் தோழர் சே சங்குபாண்டி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.